அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். திருச்சி எஸ்பி varunkumar_ips எதிராக சமூக வலைதளத்துல பதிவிட்ட குற்றத்திற்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 22 பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு காலையில் வந்த செய்தித்தாள் தகவல் அடிப்படையில மொத்தம் 44 பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுல கண்ணன், திருப்பதி அப்படிங்கிற 2 பேரை கைதும் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த 44 பேரையும் varunkumar_ips எதிராக சமூக வலைதளத்துல பதிவு செய்ய தூண்டியதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் சீமான் மேலையும், sattaiduraimurugan மேலையும், அன்பு நண்பன் idumbavanamkarthik மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. varunkumar_ips கொடுத்த புகாரின் அடிப்படையில திருச்சி தில்லை நகர் காவல் நிலையத்துல இவங்க மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் இவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நடவடிக்கை அப்படின்னா என்ன? எப்படியாவது சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்தியையும் கைது செஞ்சே ஆகணும். அதுதான் இவங்க எடுக்க போற நடவடிக்கை, அப்படிதானே? சரி, ஓகே. இப்ப இந்த கைது செய்யப்பட்ட 2 பேரும் அப்படி என்னதான் பதிவிட்டாங்க? varunkumar_ips அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய வாரிசுகளுக்கும் மிரட்டல் விடும் தொனியில சமூக வலைதளத்துல இந்த 2 பேரும் பதிவிட்டு இருக்கிறாங்க. இதை நாம ஏத்துக்கவே இல்லை, அது தப்பு தான். எதை சொல்லியும் அதை நியாயப்படுத்தவே முடியாது. அதுக்காக அவங்கள கைது செஞ்சு சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை தாராளமா எடுங்க. ஆனா இந்த காவல்துறை என்ன செஞ்சிருக்கு? கைது செய்யப்பட்ட 2 பேரையும் அடிச்சு உடைச்சிருக்கு. அவங்க 2 பேருடைய கைகள் உடைக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. இதெல்லாம் சரியா? சட்டப்படி சரியா? கைது செஞ்சிருக்கிறீங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்க, கூட்டிக்கிட்டு போய் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துங்க. நீதிபதி விசாரிச்சு அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போறாரு. அதை விட்டுட்டு இந்த கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் நியாயமா? சரி, ஓகே, அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னா varunkumar_ips செஞ்சாரே, அதுக்கு பேர் என்ன? வழக்கிற்கு தொடர்பே இல்லை அப்படின்னாலும் சாட்டை துரைமுருகனோட அலைபேசியை கைப்பற்றி அதுல இருக்கிற 2 பேருடைய தனிப்பட்ட உரையாடல்களை எல்லாம் எடுத்து திருச்சி சூர்யா சிவாவை வச்சு பொது வெளியில வெளியிட்டாரு. அதெல்லாம் சரியா? இவர்தான் இது அத்தனைக்கும் பின்னாடி இருக்கிறாரு அப்படின்னு சந்தேகப்பட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக varunkumar_ips மேல புகார் கொடுத்தாங்க. அந்த புகார் கொடுத்து ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. இது வரைக்கும் அந்த புகாரின் அடிப்படையில வருண்குமார் மேல துறை ரீதியாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? எதுவுமே இல்லை. அப்ப அதிகார மட்டத்துல இருந்துகிட்டு யார வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பழி வாங்கலாம். தங்களுடைய சுய விருப்பு வெறுப்புக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கலாம். இதுக்கெல்லாம் அரசு ஊழியருக்கு அனுமதி இருக்கா? அதிகாரம் இருக்கா? அப்புறம் வருண்குமார் எப்படி அப்படி செயல்படலாம்? ஏன் அவர் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் பாயல?
ஏன் இந்த பாரபட்சம்? இதெல்லாம் கேட்டு கேட்டு சலிச்சு போச்சு. எல்லா காணொலியிலையும் இதையே நாம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சரிப்பா, எங்க மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க, ஏத்துக்கிறோம், சட்டப்படி அதை எப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திச்சு நாங்க எங்களை விடுவிச்சுக்கிறோம். ஆனா அதே நேரத்துல இதே மாதிரி தப்பு செஞ்ச ஆளுங்கட்சியை ஆதரிக்கக்கூடிய நபர்களை ஏன் கைது செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்விய தொடர்ந்து நாம எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதுக்கு எந்த ஒரு சரியான பதிலும் நமக்கு கிடைச்ச மாதிரியே இல்லை. இப்ப சமூக வலைதளத்துல மிரட்டல் விடும் தொனியில பதிவிட்டதனால இவங்க ரெண்டு பேரை கைது பண்ணீங்கல்ல, இப்படி மிரட்டல் விடும் தொனியில பதிவிட்ட எல்லாரையும் கைது செஞ்சிருக்கிறீங்களா? சொல்லுங்க, செஞ்சிருக்கிறீங்களா? திமுகவின் அமைப்பு செயலாளர் RS பாரதியோட மகன் அரசு மருத்துவர் சாய் லட்சுமிகாந்த் கடந்த சென்னை மழை வெள்ளத்தின் போது அதனால் ஏற்பட்ட பாதிப்பை பதிவு செஞ்சாரு அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக பத்திரிகையாளர் ஷபீர் அகமதுக்கு சமூக வலைதளத்துல 100 பேர் 200 பேர் கேட்கிற ட்விட்டர் ஸ்பேஸ்ல மிரட்டல் விடுறாரு, கொலை மிரட்டல் விடுறாரு, இவங்களை எல்லாம் நடமாடவே விடக்கூடாது அப்படின்னு பேசினார். இதுக்காக அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எல்லா பத்திரிகையாளர்களும் எல்லா ஊடகவியலாளர்களும் இதை கடுமையா கண்டிச்சாங்க. அவர் மேல புகாரும் கொடுத்தாங்க. 6 மாசம் ஆச்சு. போன டிசம்பர்ல கொடுத்தாங்க அந்த புகார். இன்னைக்கு என்ன மாசம்? ஆகஸ்ட் மாசம். இது வரைக்கும் அவர் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? அவர் மேல ஒரு தூசு துரும்பு பட்டு இருக்குமா? ஏன் இந்த பாரபட்சம்? ஏன் இந்த பாகுபாடு? சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம் அப்படிங்கிறீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியினர் அப்படின்னா ஒரு மாதிரியும், மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னா, குறிப்பா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாதிரியும் செயல்படுதே இந்த சட்டம். ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? அது எப்படி இவங்க 44 பேரையும் பதிவு செய்ய தூண்டியதற்காக அண்ணன் சீமான், அண்ணன் sattaiduraimurugan, சகோதரர் idumbavanamkarthik இவங்க மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்க. அதாவது எப்படியாவது சாட்டை துரைமுருகனையும் இடும்பாவனம் கார்த்தியையும் கைது செஞ்சே ஆகணும். அதுக்காக இது எல்லாமே ஒரு சப்பக்கட்டு. என்றைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அண்ணன் sattaiduraimurugan அவர்கள் கருணாநிதியை பற்றி அந்த பாட்டை பாடினாரோ அன்னையில இருந்தே அவரை எப்படியாவது கைது செய்யணும் அப்படின்னு இந்த ஆளும் திமுக அரசு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த வழக்குல அவங்களால அவரை சிறைப்படுத்த முடியல, நீதிபதி அவரை விடுவிச்சிட்டாரு. இப்ப இத காரணமா வச்சு எப்படியாவது கைது செஞ்சிட முடியாதா அப்படின்னு துடியா துடிக்கிறாங்க. இதெல்லாம் அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு தெளிவா தெரியுது. அரச பயங்கரவாதம், அராஜகவாதம் இதெல்லாம். நாம் தமிழர் கட்சியை நேரடியா கருத்தியல் ரீதியா எதிர்க்க முடியாதவங்க இப்படியெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி பழிவாங்க பாக்குறாங்க. இதுல வேற என்ன இருக்கு? நீங்க என்ன நியாயப்படியா நடந்துக்கிறீங்க? எல்லார் மேலையும் நடவடிக்கை எடுத்திருந்தீங்க அப்படின்னா இப்ப இந்த வீடியோவை பேச வேண்டிய கட்டாயமே ஏற்பட்டு இருக்காது. ஆமா, கண்ணனும் திருப்பதியும் varunkumar_ips எதிராக பதிவு செய்யப்பட்டது தப்பு தான் அப்படின்னு நாங்களும் ஏத்துக்கிட்டு அமைதியா போயிருப்போம். ஆனா பிரியாணி மேன் அப்படின்னா பாயிர சட்டம், sattaiduraimurugan அப்படின்னா பாயிர இந்த சட்டம், சவுக்கு சங்கர் அப்படின்னா பாயிர இந்த சட்டம் சாய் லட்சுமிகாந்துக்கோ யூடியூப் ரூட்டஸ் மைனருக்கோ சும்மி வண்ண காவியங்களுக்கோ ஏன் பாய மாட்டேங்குது? இவங்களுக்கு எதிராக ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது? அப்படி என்ன இவங்களுக்கு சிறப்பு சலுகை அளிக்கப்பட்டிருக்கு? இவங்களுக்கு என்ன அப்படி தனி தகுதிகள் இருக்கு? இவங்க என்ன வேணும்னாலும் பேசலாம், இவங்க மேல நாங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு ஃப்ரீ ஹேண்டா விட்டுட்டீங்களா? தண்ணி தெளிச்சு விட்டுட்டீங்களான்னு கேக்குறேன். என்ன சார் நியாயம் இதெல்லாம்? கொஞ்சமாச்சும் சட்டத்தை மதிச்சு நடக்க கத்துக்கோங்க. ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற நீங்களே சட்டத்தை மதிக்கல, சரிசமமா குடிமக்களை நடத்தல அப்படின்னா குடிமக்களும் சட்டத்தை மதிக்க மாட்டாங்க. ஏற்கனவே இங்க சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கேடுகெட்டு போய் கிடக்குது. இந்த லட்சணத்துல நீங்க இப்படி எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா என்ன சொல்றது? அதாவது பேய்க்கு வாக்கப்பட்டா இந்த கன்றாவி எல்லாம் அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த திமுக கிட்ட தமிழ்நாட்டு மக்கள் வகையா சிக்கிக்கிட்டாங்க. அப்ப இந்த கன்றாவி எல்லாம் நாமளும் அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இந்த அராஜக போக்கு, இந்த திராவிட பாசிசம், இந்த சர்வாதிகாரம், இது எல்லாம் அப்படியே நிரந்தரமானது அப்படின்னு மட்டும் பகல் கனவு காணாதீங்க. மறுபடியும் ஓட்டு கேட்டு நீங்க மக்கள் முன்னாடி வந்துதான் ஆகணும். அன்றைக்கு உங்களுடைய அராஜகத்திற்கெல்லாம் மக்கள் தகுந்த பாடத்தை ஜனநாயக ரீதியிலேயே சொல்லிக் கொடுப்பாங்க. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamilzhDesiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.